ராமர் ஒரு புராணக் கதையின் நாயகனா, அல்லது இந்த மண்ணில் நடந்த ஒரு உண்மையான மனித வரலாறா? ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரே கேள்வி மனிதர்களை குழப்பிக் கொண்டே இருக்கிறது. ராமர் உண்மையில் இருந்தாரா? இன்று நாம் நம்பிக்கையோடு அல்ல, வரலாற்று சான்றுகளோடு அந்த கேள்வியை அணுகப் போகிறோம். Written records. முதலில் ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். ராமாயணம் என்பது ஒரு இடத்தில் மட்டும் பேசப்பட்ட கதையல்ல. இந்தியா, இலங்கை, இந்தோனேஷியா, தாய்லாந்து, கம்போடியா, நேபாளம் இந்த நாடுகள் அனைத்திலும் ராமரை மையமாக வைத்து எழுதப்பட்ட நூல்கள், கல்வெட்டுகள், கோயில்கள் இருக்கின்றன. ஒரு கற்பனை பாத்திரம் எப்படி இத்தனை நாடுகளின் பண்பாட்டில் ஒரே மாதிரி இடம்பெறுவது வரலாற்றில் மிகவும் அரிது. வால்மீகி ராமாயணம் அண்ட் புவியியல். வால்மீகி ராமாயணம் ஒரு முக்கிய விஷயத்தை செய்கிறது. அது கதையை மட்டும் சொல்லவில்லை, புவியியல் தகவல்களையும் பதிவு செய்கிறது. அயோத்தி, சரயூ நதி, சித்ரகூட், பஞ்சவடி, கிஷ்கிந்தா, ராமேஸ்வரம், இலங்கை இந்த இடங்கள் அனைத்தும் இன்றும் உண்மையான புவியியல் இடங்களாக இருக்கின்றன. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த இடங்களின் இடைவெளி, நதி ஓட்டங்கள், மலை அமைப்புகள் இவை அனைத்தும் பழைய இந்திய புவியியல் பதிவுகளோடு பொருந்துகின்றன. ராம் சேது, ஆடம்ஸ் பிரிட்ஜ். இப்போது அதிகமாக விவாதிக்கப்படும் ஒரு விஷயம் ராமசேது. இந்தியா இலங்கை இடையே முப்பது கிலோமீட்டர் நீளத்தில் இன்றும் காணப்படும் சுண்ணாம்பு கற்கள் அடுக்கப்பட்ட பாலம். நாசா சேட்டலைட் இமேஜஸ் இந்த அமைப்பு இயற்கையாக உருவானது அல்ல என்று சொல்கின்றன. இந்த பாலத்தின் கீழ் உள்ள மணல் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையானது. ஆனால் மேலே உள்ள கற்கள் அதற்கு பிந்தைய காலத்தை சேர்ந்தவை. அதாவது ஏற்கனவே இருந்த கடலின் மேல் மனிதனால் கட்டப்பட்ட அமைப்பு. இது ராமாயணத்தில் சொல்லப்படும் சேது கட்டுமானத்துடன் ஆச்சரியமாக பொருந்துகிறது. Ayodhya and archaeological findings. Ayodhya இது ஒரு கற்பனை நகரமா அல்லது வரலாற்றில் இருந்த ஒரு அரச நகரமா? Archaeological Survey of India A S I அயோத்தியில் நடத்திய அகழாய்வுகளில் பழமையான கோட்டைகள், வீடுகள், தூண்கள், அரசியல் கட்டமைப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் ஒரு பெரிய அரச நாகரிகம் அங்கே இருந்ததை உறுதி செய்கின்றன. ராமாயணம் சொல்லும் இக்ஷ்வாகு வம்ச அரசர்கள் வெறும் கவிதையா அல்லது ஒரு உண்மையான அரச வம்சமா? இந்த அகழாய்வுகள் அந்த கேள்விக்கு ஒரு புதிய வெளிச்சம் கொடுக்கின்றன. Kishkindha and Hampi region.
கிஷ்கிந்தா, வானரர்களின் ராஜ்யம், இன்றைய ஹம்பி பகுதி. அங்கே உள்ள மலை அமைப்புகள், குகைகள், பாறை வடிவங்கள் ராமாயண வர்ணனைகளுடன் அசாதாரணமாக ஒத்துப்போகின்றன. இதனால்தான் பல வரலாற்றாளர்கள் கிஷ்கிந்தா ஒரு அடையாளக் கதையல்ல, ஒரு உண்மையான இடம் என்று நம்புகின்றனர். Was Rama a god or a king? இங்கே ஒரு முக்கியமான கேள்வி எழுகிறது. ராமர் கடவுளா அல்லது ஒரு மனித அரசனா? பழைய இந்திய வரலாற்றில் பல அரசர்கள் காலப்போக்கில் தெய்வீக அடையாளம் பெற்றுள்ளனர். புத்தர், மகாவீரர், அசோகருக்கு கூட மாறுபட்ட கதைகள் உருவானது போல, ராமரும் ஒரு உயர்ந்த நெறிமுறை கொண்ட அரசராக இருந்து பின்னர் தெய்வீக உருவமாக மாறியிருக்கலாம். ராமர் இருந்தாரா என்ற கேள்விக்கு இன்றும் நூறு சதவீதம் உறுதியான பதில் இல்லை. ஆனால் ராமாயணம் முழுக்க முழுக்க கற்பனை என்று சொல்வதற்கும் இன்றைய வரலாற்று சான்றுகள் இடமளிக்கவில்லை. ராமர் ஒரு மனிதனா, ஒரு அரசனா, அல்லது ஒரு யுகத்தின் சின்னமா? அந்த உண்மையை தேடுவதுதான் இந்த தொடர். இது நம்பிக்கை அல்ல, இது தேடல். அடுத்த எபிசோடில் ராமர் சேது மர்மம் என்பதை பார்க்கலாம். இந்த வீடியோ வால்மீகி ராமாயணம், கம்பராமாயணம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சிகளை அடிப்படையாக கொண்டது. இது போன்ற தமிழரின் மரபுகளை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம அடுத்த கதையில சந்திப்போம்.